காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்று எண்பத்தி இரண்டு காபி முதலிய பானங்கள் சாதாரணமாக இப்படிப்பட்ட தள்ளுபடி தான் புத்தியை பிடித்து வசப்படுத்தி வைத்துக் கொள்கிற சக்தி இருக்கிறது அது இல்லாட்டா முடியாது என்று என்னமோ பைத்தியம் பிடித்த மாதிரி பண்ணி எந்த வேலையுமே ஓடாமல் இந்த மனோ பழுவினாலேயே தலைவலி அஜீரணம் என்றெல்லாம் இந்த வஸ்துக்கள் தான் உண்டாக்குகின்றன அந்த வஸ்துவுக்கு இவன் அடிமையாகி விடுகிறான் அடிக்ட் என்று சொல்கிறார்கள் ஏதோ ஒரு அளவு என்று நிறுத்திக்கொள்ள கொள்ள முடியாமல் எப்போது பார்த்தாலும் அந்த சாமானுக்கே ஆசை ஏற்படுகிறது குடிப்பழக்கம் உள்ளவன் புகையிலை மெல்லுகிறவன் அதையே ஊதுகிறவன் எல்லாரும் இப்படித்தான் அபின் கஞ்சா முதலான லாகிரி வஸ்துக்கள் எல்லாம் இப்படி மனுஷனை அதே பைத்தியமாக அடிக்கிறவைதான் புத்தியை கெடுப்பதில் கள்ளு கஞ்சா அளவுக்கு போகாவிட்டாலும் அடிக்டாக அடிமைப்படுத்துகிற சக்தி காபி டீக்கும் இருப்பதால் தான் அவை உதவாது என்பது போதையை உண்டு பண்ணுவது இன்டாக்சிகண்ட் என்று இவற்றை சொல்ல முடியாவிட்டாலும் நரம்பை ஊக்குவிக்கிறவை ஸ்டிமுலண்ட் என்பதால் தள்ளத்தான் வேண்டும் ஸ்டிமுலேட் பண்ணுவது அப்போதைக்கு கிளுகிழுப்பை தந்து உற்சாகப்படுத்தலாம் ஆனாலும் முடிவிலே இப்படி செயற்கையாக தூண்டப்பட்ட நரம்பு மண்டலம் பலகீனம்தான் அடையும் காப்பியில் இருக்கிற காஃபேன் விஷவஸ்துவே என்று சகலரும் ஒப்புக்கொள்கிறார்கள் டீயும் அனாச்சாரம்தான் என்றாலும் காபி போல அவ்வளவு மோசமில்லை ஆதலால் சுறுசுறுப்புக்கு எப்போதாவது பானம் வேண்டத்தான் வேண்டும் என்கிறவர்கள் டீ வேண்டுமானாலும் கொஞ்சம் சாப்பிடலாம் இப்படி சொன்னதால் பெரியவா டீ சாப்பிட சொல்றா என்று அர்த்தம் பண்ணி கொண்டு விடக்கூடாது காபி டீ மாதிரி எதுவாவது இல்லாமல் முடியவே முடியாது என்று இருக்கிறவர்கள் டீ வேண்டுமானால் கொஞ்சம் சாப்பிட்டு கொண்டு அதையும் படிப்படியாக விட வேண்டும் நல்ல வஸ்துவான பாலில் இந்த சாமான்களை கலந்து கெடுக்க வேண்டியதே இல்லை அதிகாலையில் வெறும் பாலை சாப்பிடலாம் பகலில் மோராக்கி குடிக்கலாம் மோர் கஞ்சியாகவும் சாப்பிடலாம் வெறுமனே சொன்னால் போதாது என்று சந்திரமௌலீஸ்வரர் சாட்சியாக காபி சினிமா பட்டு மூன்றையும் விட்டுவிடுவதாக சத்தியம் பண்ணி கொடுங்கள் என்று கேட்கிறேன் ஏன் எத்தனை ஏழை குடும்பமானாலும் சோற்று செலவை விட ஜாஸ்தியாக காபி அல்லவா இழுக்கிறது அகத்தில் சாப்பிடுவதோடு கண்ணில் படுகிற ஹோட்டலில் புகுந்தும் மூன்று வேளை நாலு வேளை என்று குடிக்க பண்ணுகிறதே எழுந்த உடனேயே பல் தேய்க்காமலே கூட பெட் இல்லாவிட்டால் அந்த காஃபி பொடி வண்டலாலேயே பல் தேய்த்து அதை உள்ளேயும் தள்ளுவது என்பதாக இது இல்லாமல் ஜீவன் இல்லை என்கிற அளவுக்கு இதற்கு நம் புத்திக்கு மேல் ஆதிக்கம் கொடுத்திருப்பது தப்புத்தானே இந்த ஆதிக்கத்தினால்தான் இக்கால சந்நியாசிகளுக்கு தண்ட கமண்டலம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை ஆனால் ஸ்டவ் இருந்தாக வேண்டுமென்று ஆகியிருக்கிறது நெருப்பு கிட்டேயே போகப்படாது சமைக்கவே கூடாது என்று விதிக்கப்பட்டிருக்கும் சந்நியாசிகள் கூட பிராம முகூர்த்தத்தில் எழுந்து தியானம் செய்வதானால் அதற்கு முந்தி காப்பி இல்லாமல் முடியவில்லை என்று தாங்களே ஸ்டவ்வில் போட்டு குடிக்கிறதாக அல்லவா பார்க்கிறோம் இதுதான் இன்றைக்கு நடக்கிற சுயம்பாக நியமம் இப்படி ஒரு வழக்கத்துக்கு அடிமைப்பட்டிருப்பது தப்பு என்பதால்தான் நான் காப்பியை பலமாகவே கண்டிப்பது அடைத்து பார்க்க நீட்டாக என்னென்னவோ பான வகைகள் வந்திருக்கின்றனவே அதிலெல்லாம் என்னென்ன வஸ்துக்கள் சேர்த்திருக்குமோ இவற்றிலும் சரி இதே மாதிரி பார்க்க சுத்தமாக அழகாக பேக் பண்ணி வருகிற பிஸ்கோத்து பன் கேக் முதலானவற்றிலும் சரி ஒரு வஸ்து இல்லாமல் இருக்காது என்றுதான் சந்தேகம் ஆனாலும் இதை கண்டுகொள்ள மாட்டேன் என்று ஆச்சார குல வழக்கம் உள்ளவர்களும் இவற்றை சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படியே அந்த வஸ்து இருந்தாலும் பரவாயில்லை அது முழுக்க உயிர் வந்துவிட்ட ஜீவன் இல்லை என்று துணிந்து சமாதானம் சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள் அதற்கு உயிர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அது நமக்கு கெடுதி செய்யும் ஊன்தான் இவர்கள் சொல்லும் நியாயப்படி எந்த பிராணிக்குமே தானாக உயிர் போன பின் அதன் ஊனை தின்றால் தப்பில்லை என்றும் ஆகும் நீலகண்ட தீக்ஷிதர் என்ற மகான் மந்திரி பதவியை விட்டு வரும்போது திருமலை நாயக்கரிடம் குக்குட சப்தமில்லாத ஒரு பிராந்தியத்தில் கொஞ்சம் பூமி கொடுத்தால் போதும் என்று கேட்டு வாங்கிக் கொண்டு தாமிரபரணி கரையில் பாலாமடை என்கிற அக்ரஹாரத்தை ஏற்படுத்தினாராம் அந்த அஹிம்சா பாரம்பரியத்துக்கு நாம் களங்கம் உண்டாக்க கூடாது நம் கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயோ ஃபேக்டரியில் பேக்கரியில் பண்ணுகிறவற்றில் என்னென்ன கலந்திருக்குமோ கைப்படாமல் தான் பண்ணி பேக்கிங்கும் செய்கிறது என்பதால் அது ஆச்சாரமானதாகிவிடாது நாமே அகத்தில் பார்த்து அரைத்து வைத்துக் கொள்கிற மாவுகளை போட்டு கஞ்சியாக்கி குடிப்பதுதான் ஆச்சாரம் வியாதியஸ்தர்கள் வியாதிக்கு அப்புறம் தேற்றிக் வேண்டியவர்கள் மட்டும் சொஸ்தமாகி உடம்பு தெம்பு பிடிக்கிற வரையில் ஃபேக்டரியிலிருந்து வருகிற மற்ற ஆரோக்கியம் தரும் பான வகைகளை கரைத்து குடிக்கலாம் மருந்து மாதிரி இதற்கும் அந்த காலத்தில் மாத்திரம் விலக்கு தரலாம் அப்புறம் இதை நிறுத்திவிட்டு பஞ்சகவ்யம் சாப்பிட்டு சுத்தி பண்ணி கொள்ள வேண்டும்